அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். அறவழியிலே நிற்க வேண்டியதின் அவசியத்தை வேத பண்பாட்டிலே நாம் வேதங்களிலிருந்து தொடர்ந்து சொல்லி வருகிறோம். சத்தியம் வத தர்மஞ்சர என்று வேத வாக்கியம். சத்தியத்தை எப்போதும் காப்பாற்ற வேண்டும், அறவழியிலிருந்து எந்த நிலையிலும் பிறழக்கூடாது என்பதை தொடர்ந்து வலியுறுத்தி வந்திருக்கின்றன. பாரத தேசத்தின் பல்வேறு பகுதிகளிலும் அவரவர்கள் பேசக்கூடிய பிராந்திய மொழியிலே இந்த கருத்தை வலியுறுத்தும் விதமாக பல்வேறு இதிகாச புராண நிகழ்ச்சிகளோடு தொடர்பு படுத்தியும் சிறுகதைகள் மூலமாகவும் பஞ்சதந்திர கதைகள் தொடக்கமாக பல்வேறு வகையான கதை சொல்லும் போக்கிலே அறவாழ்க்கை, அறம் சார்ந்த ஒரு வாழ்க்கையின் முக்கியத்துவத்தையும் அதிலே இருந்து நாம் பிறழக்கூடாது என்பதை வலியுறுத்தும் விதமாக கதைகளை வைத்தும் சாமானிய மக்களிடம் இந்த முக்கியமான அறச்செய்தியை கொண்டு சேர்த்தார்கள். அந்த விதத்தில் கதை சொல்லும் போக்கில் அமைந்த மரியாதை ராமன் கதைகள் என்றொரு தொகுப்பிலிருந்து அதை கொண்டு மரியாதை ராமன் என்ற அந்த கதாபாத்திரம் அவர்தான் இந்த கதை தொகுப்பின் ஒவ்வொரு கதையிலும் அறத்தை போதிக்கக்கூடிய ஒரு நன்கு கற்றறிந்த சான்றோராக காட்சி தரக்கூடியவர். அப்படி அவருடைய கதாபாத்திரத்தை வடிவமைத்து அவரை கொண்டு அறத்தை வலியுறுத்தக்கூடியதாய் இந்த கதை தொகுப்பு அமைந்திருக்கிறது. அந்த விதத்தில் கருமியாக இருந்த ஒருவன் எந்த விதமான தாராள தயாள குணமும் இல்லாமல் ஏய்த்து பிழைத்து வந்த ஒருவனுடைய கதையின் மூலம் நாம் எந்த நிலையிலும் மற்றவர்களை ஏய்த்து பிழைத்து ஏமாற்றி வந்தால் நஷ்டம் ஒரு காலத்தில் நமக்கே வந்து சேரும் என்ற அந்த செய்தியை வலியுறுத்தும் விதமாக மரியாதை ராமன் கதை தொகுப்பிலிருந்து ஒரு கதையைத்தான் இன்றைய நிகழ்ச்சியிலே பார்க்க இருக்கிறோம். மரியாதை ராமன் வாழ்ந்து வந்த கிராமத்திலே பூபாலன் என்ற பேரில் ஒரு தனவந்தன் இருந்து வந்தான். அவன் நல்ல நிலையில் நிறைய பொருட்சேர்த்து வைத்திருந்தான். அவனுக்கு பாரம்பரியமாக அவனுடைய மூதாதையர்கள் விட்டு சென்ற செல்வமே நிறைய இருந்தது. வீடு, தோட்டம், துறவு, வயல், காசு, பணம் என்று எல்லா வகையான செல்வத்திற்கும் குறைவில்லாமல் நீடித்ததாயிருக்கக்கூடிய ஒரு செல்வச் செழிப்போடு வாழ்ந்து வந்தான். அவனும் அவன் மனைவியும் மட்டும் வாழ்ந்த அத்தனை பெரிய மாளிகையிலே அவன் மறந்தும் கூட மற்றவர்களுக்கு ஏதொன்றையும் கொடுத்து பழகாதவனாக இருந்து வந்தான். உறவினர்களை உபசரிப்பது, நண்பர்களுக்கு அவர்களுடைய கஷ்டகாலத்தில் உதவுவது போன்ற குணங்கள் ஏதும் இல்லாதவனாக தான் சேர்த்த செல்வம் தனக்கு மட்டும் என்றே வைத்திருந்தான். இப்படி ஒரு கருமியாக வாழ்ந்து வந்தவனுக்கு நிறைய விதத்தில் வியாபார தொடர்புகள் இருந்தன.
ஊரின் பல்வேறு பகுதிகளிலும் நிறைய தோட்டங்கள் அமைத்து அதிலே மாமரங்கள், தென்னை மரம், வாழை மரம் முதலியவற்றையெல்லாம் பயிர் செய்து வந்தான். அதிலே தென்னை மரங்கள் நூறு நூறாக பல நூறு தென்னை மரங்களிலிருந்து பறிக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான காய்களையும் ஒவ்வொன்றாக எண்ணி வண்டியிலே ஏற்றி தானே அந்த வண்டியில் அமர்ந்து கொண்டு கடைத்தெருவிற்கு சென்று அங்கே அதிக அளவில் கொள்முதல் செய்யக்கூடிய வியாபாரிகளிடம் நேரடியாக தானே பேசி அதிலும் தன் பங்கிற்கு லாபம் அதிகம் வரும்படியாக அடித்து பேசி விற்று வந்தான். பெரியதொரு அறுவடைக்கு பிறகு பறிக்கப்பட்ட பல ஆயிரம் தேங்காய்களையும் வண்டிகளிலே ஏற்றிக்கொண்டு தானே அதிலும் அமர்ந்து கொண்டு அங்கிருந்து தன் ஊரிலிருந்து புறப்பட்டு காட்டு வழியாக பிரயாணம் செய்து பல ஊர்களை தாண்டி பெரிய ஒரு நகரத்தை அடைந்தான். அங்கே அந்த நகரத்தின் தேங்காய் வியாபாரத்தில் தலைமையிலே இருந்த ஒருவரை சந்தித்து தனக்கு லாபம் அதிகம் வரும்படியாக பேசி அவரிடம் அந்த தேங்காய் மொத்தத்தையும் விற்று பணமாக்கினான். சேர்த்த அத்தனை பணத்தையும் தான் ஒவ்வொன்றாக எண்ணி பணப்பையிலே வைத்து முடித்துக்கொண்டு காவலுக்கு ஆட்களையும் கூட்டிக் கொண்டு மீண்டும் தன்னுடைய ஊருக்கு புறப்பட்டு வந்தான். வரும் வழியில் அதேபோல் பல்வேறு கிராமங்களையும் கடந்து பகல் வேளையிலே காட்டுப்பகுதியிலேயும் கடந்து வந்தான். வரும் வழியில் தான் தன்னுடைய பணமுடிப்பை பார்த்து கொண்டே வந்தவன் சற்றே அஜாக்கிரதையாக இருந்ததாலே நடுவழியில் காட்டுப்பாதையில் எங்கோ அவன் வைத்திருந்த பணப்பை தன்னையும் மீறி நழுவி விழுந்து விட்டது. வீட்டிற்கு வந்த பிறகுதான் தான் கையிலேயே கட்டி வைத்திருந்த பணப்பையை ஜாக்கிரதை குறைவினாலே ஜாக்கிரதையாக அதை தொலைத்து விட்டோம் என்று எண்ணி வருந்தத் தொடங்கினான். அத்தனை காலமும் பார்த்து பார்த்து எண்ணி எண்ணி சேகரித்த தேங்காய்கள் ஒவ்வொன்றையும் தாமே விற்று சேர்த்த அத்தனை பெரிய பணத்தொகை அதை ஏதோ ஒரு கவனக்குறைவினாலே இழந்து விட்டோம் என்று மனம் துடித்து போனான். ஐயோ, இந்த நேரத்திற்கு காட்டுப்பகுதிக்கு சென்றவர்கள் யார் கையிலாவது அந்த பணப்பை சிக்கியிருந்தால் அதை அவர்கள் எடுத்துக்கொண்டு போயிருப்பார்கள். என்னுடைய கெட்ட நேரம், இப்படி கவனக்குறைவாக இருந்துவிட்டேனே என்று தன்னையே தான் நொந்து கொண்டான். உடன் வந்த தன்னுடைய பணியாளர்கள் யாராவது எடுத்திருப்பார்களா என்ற எண்ணத்தில் ஒவ்வொருவராக கூப்பிட்டு அவர்களையும் விசாரித்தான். ஆனால் வந்தவர்கள் யாருக்கும் அந்த பணப்பையை பற்றி எதுவும் தெரியவில்லை என்பது தீர்மானமானது. என்ன செய்வது? அடுத்த கட்டமாக இந்த பணத்தை தாம் எப்படி சென்று தேர்ந்து எடுப்பது என்று ஆழ்ந்த ஒரு எண்ணத்திற்கு சென்றான். காட்டிற்குள்ளே, அடர்ந்த காட்டிற்குள் தொலைத்த பணப்பையை தான் எங்கே போய் காட்டை சல்லித்து பார்த்து கண்டுபிடிப்பது? அதனால் அந்த பணிக்கு யாரையாவது நியமிக்கலாம் என்றொரு எண்ணம் வந்தது. அவனுடைய மனைவியை கூட்டு அவளோடு சேர்ந்து ஆலோசித்தான். நான் ஒரு யோசனை சொல்கிறேன், அதை கேட்டு அதில் இருக்கும் சாதக பாதகங்களை நீ எனக்கு உணர்த்து என்று கூறி தான் தொலைத்த அந்த பணப்பையை பற்றி ஊரில் இருப்பவர்களுக்கெல்லாம் தண்டோரா போட்டு அறிவிப்போம். அந்த பணப்பையை தேடி கொண்டு வந்து கொடுப்பவர்களுக்கு தக்க சன்மானம் தருகிறோம் என்றும் அங்கே நாம் அறிவிப்பு செய்வோம். அந்த சன்மான காசிற்காக யாராவது சிலர் போய் தேடி எடுத்துக்கொண்டு வந்து தரக்கூடும். அதிலே சிறியதொரு தொகையை சன்மானமாக கொடுத்துவிட்டு பணப்பையை நாம் பெற்றுக்கொள்ளலாம் என்றொரு யோசனையை சொன்னான். கேட்ட மனைவியும் இது சரியான யோசனையாகத்தான் இருக்கிறது. நாம் இருக்கும் நிலையில் காட்டிற்கு போய் அங்கே பணப்பையை தேடி எடுக்க முடியாது. அதனால் பொது அறிவிப்பாக இதை நாம் அறிவிப்போம் என்று கூறி தண்டோராயிட்டு தொலைந்த பணப்பையை பற்றிய செய்தியை சொல்லி அதை தேடி எடுத்து வருபவர்களுக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும் என்றும் அறிவுறுத்தினான். அப்போது ஊரில் இருந்தவர்கள் அத்தனை பேரும் பணப்பையை தொலைத்த செய்தியை இவன் இப்படி பகிரங்கமாகச் சொல்கிறானே, இவனை நம்பி காட்டிற்குள்ளே போய் நாமும் தேடி எடுத்தால் அதனால் நமக்கு என்ன லாபம் இருக்கக்கூடும்? இவன் இதுவரையிலும் யாருக்கும் எந்த உதவியும் செய்து அறியாதவன். அப்படி இருக்கும்போது இவனை நம்பி காட்டிற்குள் போய் நாம் ஏன் அகப்பட வேண்டும்? அதனால் அவனுடைய பணப்பை அவனுக்கு நஷ்டம், அதிலே போய் நாம் மாட்டிக்கொள்ள வேண்டாம் என்று யாரும் அதிலே கலந்து கொள்ளாமலேயே தவிர்த்தார்கள். இந்த விஷயம் மரியாதை ராமன் காது வரையில் சென்றது. இதை கேட்ட மரியாதை ராமனோ அந்த கருமிக்கு நல்ல ஒரு தண்டனைத்தான் கிடைத்திருக்கிறது. எப்படியும் அடுத்த சில மாத காலங்கள் அவன் துக்கத்திலேயே உழல்வான். அவனுக்கு தக்க பாடத்தை இறைவன் புகட்டிவிட்டான் என்று கூறி நினைத்திருந்தான். இந்த சூழ்நிலையில் அடுத்த சில வாரங்களில் அந்த காட்டுப்பகுதியிலே ஒருவன் பிரயாணம் செய்து வந்தான். சோமன் என்ற பெயருடைய இவன் தன்னுடைய வாழ்க்கையில் எடுத்து வைத்த அடியெல்லாம் சறுக்கி விழ தான் சேர்த்து வைத்திருந்த செல்வங்களையெல்லாம் இழந்தவனாக இனியும் தன் ஊரில் வசிப்பதற்கு தனக்கு முகமில்லாமல் போய் எங்காவது போய் புதிதாக ஒரு வாழ்க்கையை தொடங்குவோம் என்ற எண்ணத்தில் தோன்றிய திசையில் பிரயாணம் செய்து வந்தான். வந்தவன் இந்த ஊரை அடுத்திருக்கக்கூடிய காட்டுப்பகுதியை கடக்க வேண்டி வந்தது. அந்த காட்டுப்பகுதியை கடக்க இருந்தவன் கண் முன்பாக ஒரு புறா அடிபட்டு விழுந்து கிடந்ததாம். உடனடியாக இரக்க குணம் பெருக்கெடுத்த இவன் அந்த புறாவை மிகவும் ஜாக்கிரதையாக கைகளிலே சுமந்து கொண்டு போய் அருகிலிருந்த ஒரு குளத்திலே அது பட்டிருந்த அடிகளையெல்லாம் அதற்கு நீங்கி போகும்படியாக அதை குளிக்கச் செய்து அது குடிப்பதற்கு நீரும் சேகரித்து கொடுத்து அதை சரியான ஓரிடத்திலே கொண்டு போய் அமர்த்தி தடவி கொடுத்து விட்டான். அப்போது அருகிலே பாழடைந்த மண்டபம் ஒன்றை இருப்பதை பார்த்து அது என்ன மண்டபம் என்று அறிய ஆர்வத்தினாலே அங்கே சென்றான். சென்றவன் அந்த மண்டபம் முன்பொரு காலத்திலே பிரசித்தியாக இருந்த ஒரு காளிதேவியின் கோயில் என்பதை அறிந்து கொண்டு உள்ளுக்குள்ளே மண்டபம் பாழ்பட்டு போனாலும் தெய்வ சாநித்தியத்தோடு கூடியிருந்த அன்னையை மனமுருகி வழிபட்டான்.
எல்லா உலகங்களுக்கும் தாயாக உன்னை வணங்குகிறார்கள். அம்மா, நான் என்னுடைய பெற்றோர் சுற்றம் எல்லாவற்றையும் இழந்து உண்ண உணவின்றி இப்படி பரதேசியாய் போயிருக்கிறேன். என்னுடைய நிலை மாறிப்போகும்படியாக நீதான் அருள வேண்டும். எப்போதும் இருப்பதை பிறருக்கு கொடுத்து பகிர்ந்துண்ணக்கூடிய பழக்கம் கொண்ட நான் இப்படி தனக்கென்று எதுவும் இல்லாமல் ஆகிவிட்டேன். என்னை காக்க வேண்டும் என்று மனமுருகி வேண்டி கேட்டுக்கொண்டான். அவனுடைய வேண்டுதல்களை உடனடியாக ஏற்றுக்கொண்ட அன்னையும் அவனுக்கு அருள திருவுள்ளம் கொண்டாள். அன்னையை சிறிது நேரம் வேண்டி முடித்து அங்கேயே சிறிது நேரம் ஓய்வும் எடுத்து முடித்து காட்டு வழியிலே பயணம் செய்யலாம் என்று புறப்பட்ட சோமன் 10 அடி நடந்தவாறே தன்னுடைய காலில் ஏதோ ஒரு முடிச்சி இடர்படுவது போலே பார்த்து அது என்னவாக இருக்கும் என்ற ஆர்வத்தால் கையில் எடுத்து அந்த முடிச்சு பையை பிரித்து பார்த்தால் அதன் உள்ளே ரொக்கமாக பணக்காசுகள் இருந்ததை பார்த்தான். இவ்வளவு பெரிய தொகை யாரோ பாவம் கஷ்டப்பட்டு சம்பாதித்ததாகத்தான் இருக்கும், அதை இப்படி காட்டுப்பகுதியிலே இழந்து விட்டார்களே என்று மனம் நொந்து போய் இந்த காட்டு வழியே நடந்து போனால் அடுத்து சிறிது தூரத்தில் ஒரு ஊர் உண்டு, அந்த ஊரில் இருக்கும் யாராவதுதான் இங்கே காட்டை கடந்து போகும்போது தெரியாமல் தவறவிட்டிருக்க வேண்டும், அதனால் கொண்டு போய் அதை ஊருக்குள்ளே விசாரித்தால் உண்மை தெரிந்துவிடும் என்ற எண்ணத்தில் அதை எடுத்துக்கொண்டு பத்திரமாக சுமந்தபடியே அடுத்த கிராமத்தை சென்று சேர்ந்தான். அந்த ஊர்தான் பூபாலன் வசிக்கும் ஊர். அந்த ஊரில்தான் மரியாதை ராமன் நீதிபதியாகவும் இருந்து வந்தான். அந்த ஊரின் எல்லையை அடைந்த போதே ஊரெல்லையிலே இருந்த சிலரை பார்த்து, ஐயா, இந்த பணப்பை காட்டிலே யாரும் இல்லாத ஒரு இடத்தில் புதருக்கு அருகே கிடந்தது. ஒருவேளை உங்கள் ஊரைச் சேர்ந்தவர்கள் யாராவது காட்டு வழியே வந்தபோது இழந்திருக்கக்கூடும். அதனால் அவரிடம் இதை திருப்பிக் கொடுக்க நீங்கள் எனக்கு உதவி செய்ய முடியுமா என்று கேட்டார். தொலைந்த பணப்பை பற்றி ஊரில் இருந்தவர்கள் அத்தனை பேரும் தண்டோரா போடப்பட்டிருந்ததால் நன்கு அறிந்திருந்தார்கள். இது அந்த கருமியான பூபாலனுடையதாகத்தான் இருக்க வேண்டும், அவரிடமே கொண்டு போய் இதை சேர்த்து விடுங்கள் என்று பூபாலன் வீட்டிற்கு கொண்டு போய் இவரையும் விட்டார்கள். சோமன் உள்ளே சென்று பூபாலனை சந்தித்து நடந்தவற்றையெல்லாம் எடுத்துச் சொல்லி, இந்த பணப்பை உங்களுடையதா என்று பாருங்கள் என்று சொல்ல, ஆச்சரியத்தோடு அதை வாங்கி பார்த்த பூபாலனுக்கு அதிலிருந்த பணமும் சரியாக இருந்ததை பார்த்து மனமகிழ்ச்சி கொண்டான். ஆனாலும் தன்னுடைய பணப்பை கைக்கு வந்தவுடன் மனமாற்றமடைந்து தருவதாகச் சொன்ன சன்மானத்தை தர முடியாமல் தடுக்க ஏதாவது வழியுண்டா என்று பார்த்து உடனடியாக ஒரு நாடகத்தை நடத்தினான். அடே சோமா, நீ இதை பார்த்து கொண்டு வந்ததென்னவோ நல்ல காரியம்தான். ஆனால் இந்த பணப்பையிலே ஒரு வைர மோதிரமும் இருந்தது. நீ அதை திருடிவிட்டாய். பணத்தை மட்டும் என்னிடம் கொடுத்து விலைமதிப்பில்லாத வைர மோதிரத்தை திருடிக் கொண்டாய். அதனால் உனக்கு நான் சன்மானம் தரமாட்டேன். இங்கிருந்து நீ போய்விடு என்று கதறத் தொடங்கினான். இதை கேட்ட சோமனுக்கோ மனம் துடிதுடித்தது. இதை கொடுத்துவிட்டு நகரலாம் என்று பார்த்தால் இவர் சன்மானம் தராததும் பரவாயில்லை, ஆனால் திருட்டுப்பட்டம் வேறு கட்டுகிறாரே, என்ன செய்வதென்று தெரியாமல் ஊருக்குள் வந்து மாட்டிக்கொண்டோமே என்று மனம் துடித்து நின்றான்.
அப்போது உடன் வந்த ஊரார்கள் பூபாலனுடைய கருமியான அந்த எண்ணமும் அவன் இதுபோலே யாருக்கும் உதவாத தன்மையும் அறிந்தவர்களாக உடனடியாக இந்த செய்தியை நீதிமன்றத்திற்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். பாவம் ஊர்க்காரர் யாரோ ஒருவரை இவன் திருட்டுப்பட்டம் கட்டி வேறூர்காரரோடு நமக்கு பிரச்சனையை கிளப்பி விடுகிறானே என்று கருதிய மக்கள் நேரே போய் மரியாதை ராமனிடம் நடந்தவற்றையெல்லாம் எடுத்துச் சொன்னார்கள். பூபாலனும் சோமனும் அங்கே நீதிமன்றத்தில் வந்து நின்றார்கள். எல்லாவற்றையும் விசாரித்து முடித்த மரியாதை ராமன் மிகவும் ஆழ்ந்த யோசனைக்கு பிறகு தீர்ப்பு ஒன்றை சொன்னான். பூபாலன் தான் சம்பாதித்த பணப்பையை காட்டில் தொலைத்து விட்டான் என்ற செய்தி நாம் எல்லோரும் அறிந்ததுதான். இதற்கு முன்பாக தண்டோரா போட்டபோது அதிலே இருந்த பணத்தொகையை மட்டும்தான் அவன் கூறினான். தெரியாமல் அதில் வைத்திருந்த வைரமோதிரத்தை பற்றி அவர் எந்த செய்தியும் சொல்லவில்லை. அப்படி பார்த்தால் இப்போது பெறப்பட்ட இந்த பணப்பை அவருடையதே இல்லை. இதிலே வைரமோதிரம் இல்லாதபடியால் இது அவருடைய பணப்பை இல்லை. இது பாவம் இந்த வழிப்போக்கருக்கு இறைவனே கொடுத்த பரிசாக அறிவிக்கப்பட வேண்டும். அதனால் நம்மூர் வழக்கப்படி பெற்று வந்த இவருக்கு அதிலே 90 விழுக்காட்டு பணத்தையும் பரிசாக கொடுத்து ஏனைய 10 விழுக்காட்டு பணத்தை கொண்டு காளி கோயிலுக்கு நாம் திருப்பணி செய்து அன்னையை மீண்டும் வழிபடத் தொடங்குவோம் என்று நீதி கூறி நிறுத்தினான். லோபிகளாக கர்மிகளாக இருப்பவர்கள் தாங்கள் எத்தனையும் சேர்த்து வைத்து சமயோஜிதமாக சிந்தித்து மற்றவர்களை ஏய்த்து பிழைக்கலாம் என்று எண்ணினாலும் சரியான ஒரு தருணம் வரும்போது இறைவன் திருவருளாலே அவர்கள் தலையில் ஓங்கி அடிக்கப்பட்ட நிலையில் அவர்கள் ஆணவம் தீர்க்கப்பட்டு பாடம் புகட்டப்படுவார்கள் என்பதற்கு சான்றாக மரியாதை ராமன் குறித்த இந்த கதை நமக்கு இருக்கிறது. நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.